Praise Lord. கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த வேளையிலும் கூட வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருப்பீர்கள் என்று சொல்லி நான் கிறிஸ்துவுக்குள் நிச்சயித்திருக்கிறேன். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட நாம் தியானிக்கக்கூடிய வசனம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஆணிவேர் என்னவென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்கிற வார்த்தையை அநேக கிறிஸ்தவ மத போதகர்கள் தேவன் அன்பாகவும் இருக்கிறார் என்று சொல்லி கொடுத்து விட்டார்கள். ஆகையினால தான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்பதை மனிதர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் அறியாதிருக்கிறார்கள். தேவன் இப்போதும் எப்போதும் என்னை நேசித்து கொண்டே இருக்கிறார் என்பதில்தான் நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது, நம்முடைய விசுவாசம் இருக்கிறது, நம்முடைய மகிழ்ச்சி இருக்கிறது. பிசாசனுடைய மிகப்பெரிய ஒரு தந்திரம், அவனுடைய சதி ஆலோசனை என்னவென்றால், தேவன் நம்மை நேசிக்கவில்லை, தேவன் நம்மீது கோபமாயிருக்கிறார் என்கிற பொய்யை மனிதனுடைய இருதயத்துக்குள் அவன் அதிகமாக விதைக்கவே விரும்புகிறான். ஆகவேதான் சர்ப்பமானது தேவன் சிருஷ்டித்த ஆதாம் ஏவாளுக்குள் இந்த கனியை நீங்கள் புசிக்கும் நாளில் நீங்கள் தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று சொல்லி ஒரு பொய்யை சொன்னது. ஆனால் பாருங்க, அவர்கள் ஏற்கனவே தேவனுடைய சாயலாகவும் தேவனுடைய ரூபத்தின்படியேயும் சிருஷ்டிக்கப்பட்டு இருந்தார்கள். அவர்கள் ஆவியில் பரிபூர்ணமுள்ளவர்களாக இருந்தார்கள். இதே போலவே நம்முடைய வாழ்க்கையில் அநேக சூழலின் மத்தியிலே தேவன் என்னை நேசிக்கவில்லை, தேவன் என் மீது கோபமாயிருக்கிறார் என்கிற பொய்யை நம்முடைய இருதயத்தில் அவன் விதைக்கிறான். ஆனால் பரிசுத்தாவியானவரோ, நீ என் நேசகுமாரன், உன்னில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி நம்மை குறித்து அவர் சாட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு கிடைத்த வெளிப்பாடுகளில் முதல் வெளிப்பாடு, ஒரு பெரிய வெளிப்பாடு என்னவென்றால், மத்தேயு மூன்று பதினேழு சொல்கிறது, அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம் மீது பிரியமாயிருக்கிறார், நம் மீது அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் வலதுபுறத்தில் பார்த்தாலும் இடதுபுறத்தில் பார்த்தாலும் எந்த பக்கத்தில் பார்த்தாலும் அவர் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. அவர் என்னை நேசிக்கிறார். இப்பொழுதும் அவர் என்னை நேசித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் எனக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்கிறதான வெளிப்பாடுதான் ஒரு விசுவாசிக்கு முதல் முதலில் வரக்கூடிய வெளிப்பாடாக இருக்க வேண்டும். அதன் மீதுதான் நீங்கள் மற்றவைகளை கட்ட வேண்டும். மற்றதல் அதுக்கப்புறம் தான். அடிஸ்தானம் ஆணிவேர் என்னவென்றால், தேவன் என்னை நேசிக்கிறார், தேவன் என்னை உதறி தள்ள மாட்டார். ஏதோ உப்புக்கு சப்பாக வைத்திருக்கிறார் என்று நினைக்கிறீர்களா? ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்க ஒரு ஆடு தவறி போனால் அவன் அந்த ஒரு ஆட்டை தேடி வருவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அன்பை பாருங்கள். அந்த ஒரு ஆட்டை அவன் கண்டுபிடித்து கண்டுபிடித்த உடனே அவன் அந்த தோ அந்த ஆட்டை தன்னுடைய தோளில் போட்டுக்கொண்டு சந்தோஷமாய் அவன் நடந்து போவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆட்டை அவன் திட்டவில்லை. மற்ற தொண்ணூத்தொன்பது ஒன் நன்றாய் இருக்கிறதே, உனக்கு மட்டும் என்ன கேடு, நீ மட்டும் ஒழுங்கா நடக்கிறதற்கு என்ன பிரச்சனை என்று சொல்லி அந்த ஆட்டினுடைய காலை உடைக்கவில்லை. அவன் அந்த ஆட்டை பார்த்து மனதுருகி சந்தோஷமாய் தன்னுடைய தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு போகிறான். ஓ பிரியமானவர்களே, ஒருவரையும் அவர் உதறி தள்ளுவதில்லை. என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் அன்பாகவே இருக்கிறார். நீங்களும் நானும் அன்பாகவே இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசிய நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீர் அன்பாகவே இருக்கிறீர். அந்த அன்பிலே வாழும்படி கிருபை செய்வீங்கள் ஒவ்வொருவருக்கும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.